நமது dindigul மாவட்டத்தில் தாடிக்கொம்பு ரோட்டிற்கு அருகாமையில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்டு பழமை வாய்ந்த காளியம்மன் ஆலயமானது நமது செல்வகாளியம்மன் ஆலயமாகும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று தேதிகளில் அம்மனுக்கு உற்சவ திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
அஞ்சாங்கிழமனுக்கு மஞ்சள் நிறம் கொண்டிருப்பா. ஆறாங்கிழமனுக்கு அடுக்கடுக்கா வந்துருவா.
ஊர் தாய்மார்கள் எல்லாரும் முளைப்பாரி, மாவிளக்கு, பொங்கல் வைக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாம் நடைபெற்று தீச்சட்டி எடுக்கக்கூடிய வைபவங்கள் நடைபெறும். அன்னதானம் நிறைவுற்ற பிறகு அம்மன் பூஞ்சோலை செல்லக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று மஞ்சள் நீராடி அம்மன் பூஞ்சோலை சென்று விடுவார்கள். ஊர் பெரியோர்கள் திரு டாக்டர் எஸ் பெருமாள், திரு எஸ் ராமமூர்த்தி, திரு பி கார்த்திகேயன், திரு ஜே நாகேந்திரன், இளைஞர்கள் அஜித்குமார் மற்றும் செல்வகாளியம்மன் இளைஞர் படையினர் சார்பாக இந்த நிகழ்வானது வெகு விமர்சையாக நடந்தேறியது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை ஊர் பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்திருந்தனர்.